Hi friends, welcome to Life's Lessons Channel. CAPF அப்படின்னு அழைக்கப்படுற நம்மளுடைய Paramilitary forcesல Head Constable CM work, அதாவது Head Constable Ministerial அப்படின்னு அழைக்கப்படுற இந்த Head Constable CM work எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி அந்த வீடியோல மிக தெளிவாக பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஹவில்தார் சிஎம், அதாவது இந்த Head Constable Ministerial அப்படின்னு அழைக்கப்படுற இந்த ஜாப் பத்தி மேக்சிமம் இளைஞர்களுக்கு அதிகமா தெரியறது இல்ல. ராணுவத்துல இருக்கவங்களுக்கு தெரியும் கண்டிப்பா. ஆனா ராணுவத்துக்கு சேர விரும்பும் அநேக இளைஞர்களுக்கு இந்த மாதிரிலாம் ஹெட் கான்ஸ்டபிள் சிஎம் ஜாப்லாம் இருக்குது அப்படின்னு மிக அதிகமா யாருக்குமே தெரியறது இல்ல. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் கான்ஸ்டபிள் ஜிடி அல்லது ஏதாவது ட்ரேட்ஸ்மேன் ஒர்க்கு அல்லது எஸ்ஐ, ஏஎஸ்ஐ ஆபீசர்ஸ், இது மாதிரி தான் அநேகமா நம்ம தெரிஞ்சு வச்சிருப்போம். அதாவது ராணுவத்துக்கு போனா கன்னை கையில ஏந்திக்கிட்டு 24 மணி நேரம் பார்டர்லயோ அல்லது ஏஎன்ஓலயோ டியூட்டி கொடுக்கணும், உயிரை பணையம் வச்சு டியூட்டி கொடுக்கணும், நைட் டியூட்டி கொடுக்கணும், பிசிக்கல் ஒர்க் அதிகமா செய்யணும், ஃபீல்டு ஒர்க் அதிகமா செய்யணும், இப்படின்ற ஒரு விஷயம் தான் நம்ம வந்துட்டு நாலேஜ்ல இருக்கும். ஆனா அதே நேரத்துல இந்த ராணுவத்திலையும் ஒரு சிவில் ஜாப் மாதிரி வெறும் ஆபீஸ் ஒர்க் மட்டும்தான், அதாவது ஐடி ஒர்க்லாம் இருக்கும்ல, அது மாதிரி வெறும் ஆபீஸ் ஒர்க் மட்டும்தான், எந்தவித கடினமான டியூட்டியும் கிடையாது. கன்னை கையில ஏந்திக்கிட்டு போய் பார்டர்ல நிக்கிறது, நைட் டியூட்டி கொடுக்கறது, ஃபீல்டு ஒர்க்கு, மற்றபடி பிசிக்கலி அதிகமா கஷ்டம் இல்லாம ராணுவத்திலையும் சில ஜாப்லாம் இருக்குது அப்படின்ற விஷயம் எத்தனை பேத்துக்கு இங்க தெரியும்? ஸோ அது மாதிரி எந்தவித நைட் டியூட்டி இல்லாம, எந்தவித பிசிக்கலி எந்தவித கடினமான டியூட்டியும் இல்லாம பனிலையும் குளிர்லையும் ஜங்கிள்லையும் போய் டியூட்டி கொடுக்கணும், அந்த மாதிரியான எந்தவித அவசியமும் இல்லாத இந்த ராணுவத்திலே காணப்படுகிற ஒரு சில டியூட்டிகள்ல ஒரு டியூட்டி தான் இந்த ஹவல்தார் சிஎம் டியூட்டி. சரி, இந்த ஹவல்தார் சிஎம் அப்படி என்னதான் அவங்க ஆபீஸ்ல ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு யூனிட் அல்லது பெட்டாலியன் இருக்குன்னா அந்த யூனிட்ல உள்ள ஃபோர்ஸ் மெம்பர்ஸ் அனைவருடைய ரெக்கார்ட்ஸ், அவங்களோட அந்த சர்வீஸ் ரெக்கார்டு, ஒவ்வொருத்தவங்களுக்கும் சர்வீஸ் புக் இருக்கும். அந்த சர்வீஸ் புக்ல ஒவ்வொருத்தவங்களோட டேட்டா இருக்கும். அவங்களோட பயோடேட்டா, அவங்களோட ஃபேமிலி டேட்டா, அவங்க எப்ப இந்த ஃபோர்ஸ்ல ஜாயின் பண்ணாங்க, எத்தனை வருஷம் சர்வீஸ் ஆச்சு, என்னென்ன கோர்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க, இது வரைக்கும் அவங்களுக்குரிய ரிவார்டு என்ன, இது வரைக்கும் அவங்களுக்குரிய பனிஷ்மெண்ட், அதாவது அவங்க ஏதாவது தப்பு பண்ணி பனிஷ்மெண்ட் எதுவும் வாங்கியிருக்காங்களா, இந்த மாதிரி எல்லா ரெக்கார்ட் டீட்டெயிலையும் அவங்க தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. அது இல்லாம பெட்டாலியன் அந்த யூனிட்ல உள்ள மற்ற ஒர்க்கு, ஆபீசர்ஸ்க்கு இன்சார்ஜ் உள்ள மற்ற ஒர்க், அந்த ஆஃபீஸ் சம்பந்தமா எல்லா ஒரு லெட்டர் பண்றதா இருக்கட்டும், அப்ளிகேஷனை டீல் பண்றதா இருக்கட்டும், இல்ல ஒரு சோல்ஜருக்கு வந்துட்டு லீவு பண்றதா இருக்கட்டும், அவங்க வருஷத்துக்கு எத்தனை லீவு கட் பண்ணியிருக்காங்க, என்னென்ன லீவ்லாம் கட் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு இன்னும் எவ்வளவு லீவ்லாம் பேலன்ஸ் இருக்கு, ஃபுல் சர்வீஸ்ல எவ்வளவு லீவு பேலன்ஸ் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயங்கள். அதே மாதிரி சோல்ஜர்ஸ் எல்லாம் வந்துட்டு அவுட் டியூட்டி போனா யார் யாரெல்லாம் போறாங்க, அவங்களுக்கு மந்த்லி பேமெண்ட் லிஸ்ட் எல்லாம் ரெடி பண்றது, மற்றும் அவங்க வெளியில அவுட் டியூட்டி போனா அவங்களுக்கு பல அலௌன்சஸ் எல்லாம் கிடைக்கும், அந்த அலௌன்சஸ் படி என்னென்ன அலௌன்ஸ் யார் யாருக்கு எப்படி அப்படின்ற அந்த லிஸ்ட் எல்லாம் ரெடி பண்றது, அந்த மாதிரி சம்பந்த அந்த அக்கௌண்டன்ட் சம்பந்தமான காரியங்கள். மற்றபடி யாராவது ஏதாவது சட்ட விரோதமா நடந்தா அவங்களுக்கு எதிராக என்னென்ன ஆக்ஷன் எடுக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஆஃபீஸ் ஒர்க்கு எல்லாத்தையுமே இந்த ஹவுல்தார் CM தான் ரெடி பண்ணுவாங்க. இவங்க தான் அதெல்லாம் கீப் அப் பண்ணுவாங்க. ஆஃபீஸ்ல எல்லா ஒர்க்கையும் இவங்க தான் அதெல்லாம் பார்த்துப்பாங்க. இந்த மாதிரியான அனைத்து விதமான ஆஃபீஸ் ஒர்க்கையும் இந்த Head Constable CM அவங்க தான் பார்த்துப்பாங்க. இந்த Head Constable CM யூனிட்ல நிறைய பேர் இருப்பாங்க. பத்தலைன்னா ஜிடியில சேர்ந்தவங்க கூட சப்போஸ் யாருக்காவது கம்ப்யூட்டர் ஒர்க் நல்லா தெரிஞ்சிருக்கு, டைப் ரைட்டிங் ஒர்க் நல்லா தெரிஞ்சிருக்குன்னா இந்த Head Constable CM work அவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்றதுக்காக அட்டாச்சும் கூட செய்யப்படுவாங்க. அவங்க கூட யூனிட்ல எந்தவித ஹராஸ்மெண்ட், பிசிக்கல் ஹராஸ்மெண்ட், தேவையில்லாத டென்ஷன் அது மாதிரிலாம் இல்லாம நல்லபடியா ஆஃபீஸ்ல உட்காந்து டியூட்டி செய்யறதுக்கும் வாய்ப்பு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்க ஆஃபீஸ்ல என்னென்ன மாதிரியான ஒர்க்லாம் பண்ணுவாங்க அப்படின்றத பார்த்தோம். இப்போ வந்துட்டு இவங்க ஒர்க்கு மற்றும் ஒர்க் ஹவர்ஸ்லாம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியா இருக்கும் அப்படின்ற விஷயத்தை பொறுத்து பார்க்கலாம். அதாவது இவங்க மார்னிங் 9, 9:30க்கு ஆஃபீஸ்க்கு வந்தா போதும். இவங்க மார்னிங் அதிகாலையில பிடி பண்ணுவாங்க இல்லையா ஜிடி சோல்ஜர்ஸ்லாம், அந்த மாதிரி பிடிக்கெல்லாம் போகணுன்ற எந்தவித அவசியமும் கிடையாது. இவங்க பிசிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்ற எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாதனால இவங்க பிடிக்கு வந்துட்டு போகலைன்னா கூட யாருமே கேட்க போறது கிடையாது. ஸோ பிடிக்கு போகணுன்ற எந்த ஒரு அவசியமுமே இவங்களுக்கு இல்லை. இவங்களுக்கு நினைச்சா போவாங்க, போக வேணாம் அப்படின்னு நினைச்சா போக மாட்டாங்க, யாருமே கேட்க மாட்டாங்க. ஸோ அதனால இவங்க 9, 9:30க்கு ஆஃபீஸ்க்கு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் ஆஃபீஸ்ல சப்போஸ் எமர்ஜென்சி ஏதாவது ஒர்க்குனா அதை ஃபர்ஸ்ட் பார்ப்பாங்க. ஆஃபீஸர்ஸ் இந்த ஒர்க்கை நீங்க ஃபர்ஸ்ட் முடிங்க, இது கொஞ்சம் எமர்ஜென்சி சீக்கிரம் பண்ணணும் அப்படின்னு ஏதாவது ஒரு ஒர்க்கை சொன்னாங்கன்னா அந்த ஒர்க்கை ஃபர்ஸ்டா முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. மற்றபடி இந்த மாதிரி எந்த வித எமர்ஜென்சியுமே இல்லை அப்படின்னா எப்பயும் போல ஒர்க்கு அவங்க நார்மலா எப்பயும் போல அப்படியே ரெகுலரா பார்த்துட்டே தான் இருப்பாங்க. அந்த டைம்ல காலையில 9, 9:30க்கு ஆஃபீஸ்க்கு வந்துட்டாங்கன்னா மதியம் ஒரு 1:30 அல்லது 2 மணி வரைக்கும் ஒர்க் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க லஞ்சுக்கு போயிடுவாங்க. அந்த லஞ்சுக்கு போனதுக்கப்புறம் 4 மணி வரைக்கும் லஞ்ச் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் 4 மணிக்கு அப்புறம் திரும்ப ஆஃபீஸ் வருவாங்க. ஒரு 6:30 அதிகபட்சம் 7 மணி வரைக்கும் ஆஃபீஸ்ல இருந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் அவங்களோட ஒர்க் எப்பயுமே இருக்கும். ரொம்ப எமர்ஜென்சி அன்னைக்கே அந்த ஃபைல்லாம் அந்த இதெல்லாம் புட்டப் பண்ணணும், எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணணும் ஒர்க்கு அப்படின்ட்டு இருந்தா மட்டும் ஒரு 8 மணி 9 மணி அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படலாம் நைட்டு. மற்றபடி இந்த மாதிரி வந்துட்டு அடிக்கடி ரொம்ப இருக்காது. மற்றபடி எப்பயுமே நார்மலாக தான் இருப்பாங்க. நார்மலாக இருக்க டயத்துல 6:30 7 மணிக்கெல்லாம் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டு அவங்க ரிட்டர்ன் போயிடுவாங்க. நெக்ஸ்ட் கண்டினியூ ஒர்க்கை அடுத்த நாள் காலைல 9 மணிக்கு வந்து பார்த்துப்பாங்க. இப்படிதான் அவங்களோட ஒர்க் இருக்கும். இப்போ இந்த ஹெட் கான்ஸ்டபிள் சிஎம்ல சேர்றதுக்கு என்னென்ன தகுதி வேணும் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது நம்மளோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் +2 இருந்தா போதும். அதுக்கப்புறம் நமக்கு 18ல இருந்து 25 வயசுக்குள்ளதான் எப்பயும் CAPF சேர்ற எல்லா ட்ரேடுக்கும் சேர்ற வயசு தான் இது. 18ல இருந்து 25 வயசுக்குள்ள நமக்கு இருக்கணும். SC STR தான் 28 வயசு வரைக்கும் கூட இந்த இதுல செலெக்ஷன் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பிசிக்கலை பொறுத்தளவுக்கு எல்லாத்தையும் மாதிரி தான். அந்த ஜிடி ட்ரேடுக்கு வந்துட்டு எப்படி பிசிக்கல் இருக்குமோ அதே மாதிரி தான் இதுக்கும் பிசிக்கல் இருக்கும். அதே மாதிரி தான் மெடிக்கலும் அப்படிதான். இதுல மிக முக்கியமான குவாலிஃபிகேஷன் என்னன்னா இங்கிலீஷ் மற்றும் ஹிந்தி டைப் ரைட்டிங் நல்லா தெரிஞ்சிருக்கணும். இங்கிலீஷ்ல ஒரு நிமிஷத்துக்கு 35 வேர்டு நம்ம கண்டிப்பா டைப் பண்ணி ஆகணும். ஸோ அந்த மாதிரி செலெக்ஷன் பண்ணி தான் எடுப்பாங்க. நம்ம தமிழர்களுக்கு மேக்சிமம் ஹிந்தி தெரிய வாய்ப்பு இல்லை. ஆனா அங்க வந்துட்டு இந்த ட்ரேடுக்குன்னு பேசிக் ட்ரைனிங்க்கு அப்புறம் இந்த ட்ரேடுக்குன்னு ட்ரைனிங் இருக்கும். அந்த டயத்துல நம்மளுக்கு கண்டிப்பா ஹிந்தி டைப் ரைட்டிங் கத்துக்கணும். ஸோ கற்று தருவாங்க, நம்மளும் கண்டிப்பா கத்துக்குவோம், அதுல எந்த வித டவுட்டும் இல்லை. ஆனா செலெக்ஷன் அப்பவே ஒரு சில பேர் வந்துட்டு இப்போ நார்த் இந்தியன்ஸ் அவங்க அங்கேருந்து வரவங்க இங்கிலீஷு ஹிந்தி டைப்பு ரெண்டுமே நல்லாவே பண்ணுவாங்க. நமக்கு ஹிந்தி படிக்கவே தெரியாது, அப்புறம் டைப் ரைட்டிங் எப்படி தெரியும்? ஸோ அதனால நம்ம அங்கே போய் தான் கற்றுக்க வேண்டியது வரும். அதனால ஒரு சில கமாண்டர்ஸ், இந்த செலெக்ஷன் எடுக்கிற கமாண்டர்ஸ் என்ன செய்வாங்கன்னா, அவங்க ஆல்ரெடி ஹிந்தி டைப்பிங் தெரிஞ்சவங்களவே அவங்க எடுக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க. அவங்க எதுக்கு நம்மளை ஹிந்தி தெரியாம, ஆனால் இங்கிலீஷ்ல எவ்வளவுதான் நல்லா டைப் பண்ணாலுமே ஹிந்தி தெரியாதனால இவரை எடுத்துக்கிட்டு போய் அதுக்கப்புறம் இவர் கத்துக்கிறதுக்கு டைரக்டா ஹிந்தி இங்கிலீஷ் தெரிஞ்சவங்களே நம்ம எடுக்கலாமேன்னு பல பேர் யோசிப்பாங்க. ஸோ இதனால மிக அதிகமாக இதுல நார்த் இந்தியன்ஸ் செலக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. நம்ம தமிழ்நாட்டுல ஹிந்தி தெரியாதனால நமக்கு இந்த விஷயத்துலயும் டிஸ்அட்வான்டேஜ் தான். அதனால ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எதுவுமே மனம் தளர்ந்துடாதீங்க. இந்த ஹவுல்தார் சிஎம் ஒர்க்குக்கும் நீங்க வந்துட்டு ப்ரிப்பேரா இருந்தீங்கன்னா, குவாலிஃபிகேஷனா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த டெஸ்டையும் கொடுங்க. கண்டிப்பா நீங்களும் செலக்ட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் உண்மையிலேயே இந்த ஜாப்லாம் ரொம்ப நல்ல ஜாப்பு, நல்லா இருக்கும். ஆஃபீஸ் ஒர்க்ல நீங்க ஒரு ஐடி ஃபீல்டில் எப்படி வேலை பார்ப்பாங்க சிவில்லையோ, அது மாதிரி இராணுவத்திலையும் வேலை பார்த்துட்டு நிம்மதியா சந்தோஷமா நீங்க ஒர்க் பண்ணலாம். அதனால ட்ரை பண்றதை என்னைக்குமே விட்டுறாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மூலியமா ஹவுல்தார் சிஎம் ஒர்க், அதாவது Head Constable Ministerial work எப்படி இருக்கும்னு தெளிவா புரிஞ்சிருப்பீங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதை கமெண்ட்ல சொல்லுங்க, அதை நான் கிளியர் பண்றதுக்கு ட்ரை பண்றேன். ஏன்னா வீடியோல நான் நிறைய விஷயங்கள் சொல்ல நினைப்பேன், பல விஷயங்கள் அதுல வந்துட்டு விடுபட்டுறது கூட வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நீங்க கொஸ்டின் கேட்கும் போது, ஓ இந்த விஷயத்த நம்மளை சொல்லாம விட்டுட்டோமோ அப்படின்ற ஒரு தாட் எனக்கு வரும். ஸோ அந்த மாதிரி நீங்க ஏதாவது கொஸ்டின் கேட்டீங்கன்னா அதுக்கு நான் ஆன்சர் பண்றேன். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் ராணுவத்தை சேரணும்னு நினைக்கிறேன், உங்க ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இப்படியும் ஜாப் ராணுவத்துல இருக்கு, ஒர்க் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கட்டும். இந்த விஷயத்துக்கு இந்த மாதிரியான ஒர்க்குக்கெல்லாம் அவங்க கண்டிப்பா ட்ரை பண்ணட்டும். குவாலிஃபிகேஷன் இருந்தா கண்டிப்பா ட்ரை பண்ணி வாங்க. ரெஸ்பெக்டா வேலை பார்த்துட்டு நீட்டா நீங்க இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.